அம்மா, யார் உங்களுடைய கணவர்?
கண்ணம்மா, ஆயர்படியிலே வாழ்ந்து வரக்கூடிய அந்த கோகுலத்து கண்ணனை நான் திருமணம் செய்தேன்.
ஓ, கோகுலத்து கண்ணன்.
கோபால கண்ணன். அம்மா, அப்படி எம்பெருமான் மாய கண்ணனை நான் திருமணம் செய்தேன்.
ஓ, எம்பெருமான் மாயக்கண்ணனே உங்களுடைய கணவர்.
உண்மைதான். நான் மட்டும் செய்தேனா? 8 அதாவது 8 பட்ட ஸ்திரீகளும் 8000 கோபி மாதர்கள் எத்தனை பேர் இருந்தாலும் அள்ளி செல்லமாக சத்தியபாமா ருக்மணி என்று சொன்னால் அவ்வளவு ஒரு அப்படி ஒரு பிரியம் அவருக்கு.
ஓ, சத்யபாமா ருக்மணி தேவி.
உண்மைதான். நாங்கள் இருவர்களும் உடன் பிறக்காவிட்டாலும் அதாவது உடன் பிறந்த அக்கா தங்கைகள் பாவித்து ஒரு வீட்டுல ஒன்னா வாழ்ந்து வரோம்.
அட ஒரே வீட்டுல, அட ஒரே வீட்டுல கொலக்காட்டம் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஒரே கணவர், ரெண்டு மனைவிகள்.
ஓஹோ, பாசம்.
எங்கள் மேல அதிக பாசம். ஒருவருக்கு ஒருவரை விட்டு கொடுக்காமல் சீரும் சிறப்பாக நாங்கள் சண்டை சச்சரவெல்லாம் வாழ்ந்து வருகிறோம்.
ஓ, வாழ்ந்து வரீங்க. இருந்தாலும்
நாராயண நாராயண. பாட்டி
அந்த வாரோ பாரோ நாரதா
ஆகட்டும் பாட்டி. பாட்டி நான் தானே.
நாரதா
ஆகட்டும் பாட்டி.
நாரதா முனியே
அப்படி பாட்டி
அங்கே நீ வாரும் பாரோ நாரதா.
ஆகட்டும் பாட்டி. பாட்டி ஆகட்டும் பாட்டி.
கண்டாடி வந்ததோரு செய்தி என்ன எனக்கறிய சொல்லிடுவாய்.
அப்படியா பாட்டி?
கண்டாடி இங்கு வந்த செய்தி தன்னை எனக்கறிய சொல்லிடுவாய். என் நாரதா சங்கரனே
ஆகட்டும் பாட்டி. பாட்டி அப்படிங்களா?
நலமா இருக்கிறாயா?
நல்லா இருக்கிற பாட்டி.
கண்டே வந்ததோரு செய்தி தன்னை கண்டா விந்தையோட சொல்லிடுவாய்.
வித்தையுடன் சொல்லிடுவாய். வந்ததோரு செய்தி தன்னை.
நாரத சிகாமணியே.
ஆஹா ஆஹா பாட்டி.
நாரதா, எப்படி?
ஆஹா, தங்களுடைய பொன்னான பாதத்துக்காக வேண்டி இந்த பேர பிள்ளையாகிய நாரதனா மல்லிகை முல்லிகை வாசி கோங்கு மனோரஞ்சி சொல்லக்கூடிய பலவிதமான மலர்லாம் கொய்து உங்கள் பாதத்தை பூஜை உங்கள் பாதத்தை அடியேன் சேவித்தேன் பாட்டி.
சரி, இது வந்து
பாட்டி
என்னுடைய பாதத்தை பணிந்தபடியா இந்த திருலோக சஞ்சார் என்ற பெயரோடு புகழோடும் 7 14 உலகம் சுத்தம் இதே ஒரு மன தைரியத்தோடு என்றும் சிரஞ்சீவியாக சீரும் சிறப்பாக வந்திருப்பாய்.
ஆஹா ஆஹா எங்க பாட்டிக்கு என் மேல அதிக பாசம். இந்த நாரதனை கண்டா பாசமா இருக்கக்கூடிய பாட்டி எங்க சக்தி மாமா தான்.
என்ன வந்தோட பசியோடு வந்திருப்பேன். ரொம்ப நாள் கழிச்சு நாரதம் வந்திருக்கிறேன்.
ஆமா பாட்டி. ஆஹா, இப்பதான் சாப்பிட்டேன் பாட்டி.
பழருக்கு சாப்பிடுறியா? பாலுதான் குடிடா.
சாப்பிட்டு வந்துட்டேன். எனக்கு அதெல்லாம் பரவாயில்ல.
என் நாரதா, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன பாட்டி? யாருங்க எழுப்பியா விட்டீங்களே போன.
அந்த போடாதீங்க கேவலம்.
என்ன பாட்டி?
என்ன நாரதா, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
ஊரெல்லாம் தெரிந்து பார்த்து எங்கேயுமே கலகம் கிடைக்காம கடைசியே என்கிட்ட கலகம் பண்ணலாம்னு வந்திருக்கிறான். தன்னுடைய நோக்கம்.
பாட்டி இப்படியே வழக்கமாச்சு. எல்லோரும் சொல்வது போல நீங்களும் என்ன தப்பா நினைச்சிட்டீங்க.
என் நாரதா, அப்படி கிடையாது. உன்னை பார்த்தால் அகிலத்தில் தேவாத தேவர்கள் அசுராத அசுரர்கள் கூட நாரதன் வந்து விட்டால் கலகத்தோடு வந்து விடுவான்.
ஆஹா ஆஹா
அப்படிப்பட்ட நாரதன் கலகம் இல்லாமல் வரமாட்டான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் நடுங்குவாங்க.
அப்படியா
நான் என்னடா நாரதன் எங்கேயோ போறேன் எங்கேயும் கிடைக்கலன்னு சொல்லி என்கிட்ட கலகத்தோடு வந்துடலான்னு தான்.
பாட்டி? உங்களுக்கு கலகம் செய்ய நான் வரவில்லை, உங்களுக்கு நன்மையான செய்தி சொல்ல வந்திருக்கின்றேன்.
சரி,
அதை நான் கண்ண பாட்டி என்றும் இல்லாமல் சந்தோஷமா உங்களிடத்துல பேசுவேன்.
அப்படிப்பட்ட விஷயம் என்ன?
இன்று என் மனதில் சஞ்சலத்தோடு பேசுகிறேன் பாட்டி.
என்னடா ஆச்சு நாரதா? யாராவது அடித்தார்களா?
யாரும் இல்ல பாட்டி, யாரும் இல்லை
திட்டுனாங்களா? உனக்கு எதுக்கு சஞ்சலம்?
பாட்டி. தேவலோகத்தை அதிபதி ஆகிய தேவலோகம் சென்று 12 வருடத்துக்கு ஒரு முறை பூக்கக்கூடிய பாரிஜாத மலரை பார்த்தேன்.
சரி சரி, பாரிஜாத மலர் 12 வருடத்திற்கு
ஆம் பாட்டி. அக்கா அக்கா பேசாம இருக்கா? அதுதான் முக்கியமான சண்டை வந்து
கம்முனு படுத்து 12 ஆண்டுக்கு ஒரு முறை போகக்கூடிய அதிசய மலர் பாரிஜாதம்.
பாரிஜாத மலர். ஆமா பாட்டி, நான் கண்ணுல பார்த்தேன் பாட்டி.
அந்த மலரை பார்த்தாயா? நாரதா பார்த்த?
பாட்டி, இந்த பூ மலரை பூலோகத்தில் கொண்டு போய் யாருக்காக கொடுக்க வேண்டும் என்று வேகமாக கொண்டு வந்தேன்.
சரி
அந்த பூ மலரை
நாரதா, எனக்கு ஒரு ஆசை.
என்ன
அந்த பாரிஜாத மலரை நான் கண்ணால பார்த்தது கிடையாது.
கிடையாது,
ஆனால் உங்க தாத்தா காதால சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
கேள்விப்பட்டிருக்கிறீங்க.
தெய்வலோகத்துல 12 வருஷத்துக்கு ஒரு முறை அந்த பூ மலர் பூக்குன்னு சொல்லி.
ஆமா
அப்பேற்பட்ட மலரை பார்க்கணும் எனக்கு ஆசையா இருக்குது. எனக்காக கொண்டு வந்தையா?
பாட்டி, அங்கதானே இருக்குது. உங்களுக்கு தான் தகோ, இந்த மலர் உங்களுக்கு தான் பொறும் என்று சொல்லி ஆசையா கொண்டு வந்தேன்.
சரி அப்படின்னு கொண்டு வந்தீங்க.
கொண்டு வந்து தாத்தாவிடத்துல கொடுத்தேன். தாத்தா உண்மையாகத்தான் தாத்தாவிடத்துல கொடுத்து, எங்க பாட்டி பெரிய பாட்டி சத்திய பாமா இருக்கிறாங்களே, அவங்க தலையில வைத்து அதை பார்க்கணும், நான் ரசிக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
சரி,
போடா துப்பத்து கட்டுறேன்
அப்படின்னு வாட்டி வந்திருப்பாரு உடனே.
அதுதான் இல்ல பாட்டி.
ஏண்டா?
தாத்தன் என்னை ஏசுனாரு பேசினாரு.
சரி,
ஏண்டா உங்க சின்ன பாட்டி இருக்கிறாங்களே, யாரு? ருக்குமணி.
ஆமா,
உங்க பெரிய பாட்டி பாமா வயசாயிட்டா, அவன் முடியெல்லாம் வெளுத்து போச்சு, அவன் எதுக்கும் உதவாதவ, இவன் இளமையா இருக்கிறா, இவ தலையில தான் வச்சு அழகு பார்க்கணும் அப்படின்னு கொண்டு போய் அந்த பூவை அவ கொண்டையில வச்சுட்டா.
சரி. என்னடா நாரதா, அவரை சொல்றது என்ன நியாயம்?
ஏன்?
அவளுக்கு முன்னாடி திருமணம் செஞ்சு வந்த முத முத வந்தது நான்.
ஆமா
எனக்கு வயசாகி போச்சு, இத்தனை நாள் இருந்தேன் சுகம், அதாவது இன்பத்துல நான் பங்கெடுத்தாலும் அவளும் நானும் சரிங்கிற சண்டை கூட போடுறது கிடையாது.
சரி.
அப்படி இருக்க அந்த மலரை அவ வச்சாலும் வச்சிருப்பாரு. அவன் வயசுல சின்னவன், அந்த வயசுல இந்த பூ மேல நமக்கு என்னக்கா ஆசை, அவ வச்சாலும் வச்சுட்டு போறாடா. இப்ப என்னடா நாரதா,
பாட்டி நீங்க எப்படிதான் பொழப்பீங்களோ தெரியல, உங்க பொழப்ப ஒரு தொப்பத்து பொழப்பா இருக்குது.
என்னடா சொல்ற?
எதா இருந்தாலும் தங்கச்சி தங்கச்சி தங்கச்சின்னு விட்டு கொடுத்துறீங்க. பாட்டி உங்களுக்கு ஒரு பாசம் வேணும், உங்களுக்கு அதாவது பெருமையாக இருக்கணும், நீங்க சுகத்தோடு வாழணும், அதுதான் எனக்கு ஆசை. உங்க தலையில வைத்து பார்க்கணும்னு தான் நான் ஆசையாக கொண்டு வந்து தாத்தா கையில கொடுத்தேன். தாத்தா கொண்டு போய் அங்க வச்சிருச்சு. நீங்க என்ன பண்ணுவீங்களோ, ஆமா என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது.
எனக்காக கொண்டு வந்த பூ அவங்க பிடிங்கி வச்சுக்கிட்டார்.
தாத்தா கிட்ட இருக்கிற பூவும் கொண்டையில இருக்கணும்.
என்ன நாரதா, இதுதானே உடனடியா அவங்க வீட்டுக்கு போறேன், அந்த மலரை குடுன்னு சொல்லி எங்க வீட்டுக்காரர் கேட்டா அந்த மலரை கொடுக்குற போறேன், வச்சு அழக பார்க்க போறேன்.
ஆமா ஆமா பாட்டி, ஆமா பாட்டி.
இதுல என்னடான்னு அர்த்தம் இருக்க போகுது. அதனால
சின்ன பாட்டி உங்களை தவறா கூட ஒரு வார்த்தை சொன்னாங்க, நீங்க தற்பெருமை கொண்டவங்களா, தானே புகழ்ந்து பேசுவாங்களா, நீங்க சொல்றதுதான் பெருமைன்னு சொல்லுவீங்களா,
என்ன இப்படியே சொன்னால ஏ நாரதா,
இப்படி எல்லாம் உங்க தங்கச்சி சொல்றாங்க.
நான் இவ்வளவு நேரம் நம்ம தங்கச்சி வயசுல சின்னவ, அவளை எதுவும் பேசக்கூடாதுன்னு நினைச்சேன். என்னை பார்த்து தற்பெருமைன்னு சொல்றான்.
ஆமா.
நானா பார்த்த வாழ்க்கையில பிச்சை போட்டு வாழ்ந்துக்கிறேன், அவன் என்ன பார்த்து தற்பெருமை சொல்றானா?
அப்புறம் பாட்டி நீங்க என்னமோ கண்ணாடிக்கு முன்னாடி போய் நின்னு அதுவும் சொன்னா அப்படி பத்தி உங்களுக்கு தப்பா பேசுனாங்க சின்ன பாட்டி.
நாரதா, ஏ வெளியே சொல்லாதடா,
நீங்க என்னமோ கண்ணாடிக்கு முன்னாடி நிப்பீங்களா?
எப்படி
அதாவது ஒரே அதாவது அழகை தன் அழகை தானே புகழ்ந்து பேசுவீங்களா, கண்ணாடிக்கு முன்னாடி நின்று ரசிப்பீங்களா?
வெளியே சொல்லாதடா.
அவளுக்கு என்ன கிடக்குதுன்னு அவங்க பேசுனாங்க.
சரிடா நாரதா.
உண்மைதானே சொன்னாங்கல்ல சின்ன பாட்டி. கணேசா, ஓ ஏங்க எங்க சின்ன பாட்டி சொன்னாங்கல்ல, உங்களை பத்தி தப்பா தவறா பேசுறாங்க.
ஆமா ஆமா,
நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது.
சரி.
அந்த பூ பாரிஜாத பூ.
ஏன் நாரதா, இவ்வளவு பிறகு அவ கொண்டையில இருக்கிற பூவைய கொண்டைக்கு வரணும். நான் போய் வாங்கிட்டு வரேன், நான் பாத்துக்கிறேன்.
ஆமா போயிட்டு வாங்க. நாராயணா நாராயணா. ஏ புறப்பட்டாங்க பாட்டி, பெரிய பாட்டி. இந்த செய்தி இதோட விடக்கூடாது.
குசலக்காரா?
டேய், இப்போ எங்க பெரிய பாட்டி புறப்படுறாங்க சிவாபுரிக்கு. ஆமா, அவங்க கிட்ட போய் சொல்லணும்ல.
ஓ, அது உங்களுக்கு முன்னாடி நீ போய் சொல்லணும்.
பாட்டி வர்றதுக்கு அதாவது தாமதமாகும், அதுக்கு முன்னாடி நான் போயிடுறேன்.
அங்க போய் குசலம் போட்டலாம்.
வந்து பாருடா.
அப்போ
நாராயணா நாராயணா. பாட்டி ஆகட்டும் பாட்டி.
நாரதா வந்த விஷயம் என்ன நாரதா, நீ எங்களுக்கு சொல்லும் ஐயா நாரதா.
பாட்டி சொல்கிறேன் பாட்டி, சொல்லுங்க பாட்டி, சொல்கிறேன் பாட்டி. பாட்டி அடா அடா அடா.
அருமையா இருக்குங்க,
பாட்டி பாட்டி, இந்த பூமலை உங்களுக்கு தான் பொறும்.
நாரதா, இந்த பூ எனக்கு நல்லா இருக்கா?
அழகா இருக்கு பாட்டி, சூப்பரா இருக்குது பாட்டி, அருமையா இருக்குது.
சூப்பரா இருக்குமே, அருமையா இருக்குமே, எனக்குன்னு ஏத்த பூவா இருக்குமே, ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்குமே.
உங்களுக்குன்னே ஏற்ற பூ. ஆமா பாட்டி.
ஆமா நாரதா, இந்த பூவு ஏதுன்னு தான் கேளு.
இப்படி பாட்டி ஆமா, ஏது பாட்டி இந்த பூ நான் கூட பார்த்தது இல்லையே.
இந்த பூ நீ பார்த்திருக்க முடியாது.
இல்லையே.
இது பேருதான் பாரிஜாத மாமா.
உங்க பாரிஜாதம்
12 வருடத்திற்கு ஒரு முறை தான் இந்த மலர் பூக்கும் மாமா.
அப்படியா பாட்டி?
அப்படியாப்பட்ட பூ ஏன் புருஷன் எனக்குன்னு ஆசாசையா தெய்வலோகம் போய் வாங்கிட்டு வந்த பூ தான் இந்த பூவு.
ஆஹா ஆஹா அடடா. ஆஹா பாட்டி நல்லா இருக்கு பாட்டி.
நல்லா இருக்குது இல்ல
ஏங்க இந்த மாதிரி பாத்துக்கிறீங்களா?
நாரதா? சரி இரு, இந்த பூ உங்ககிட்டயே சொன்னா போதாது, நம்ம சந்தது பாதல எத்தனையோ பொம்பளைங்க இருக்காங்க, எல்லாத்துலயும் போய் சொல்லணும்.
ஆஹா இருக்கிறாங்க.
இரு நான் போயிட்டு வரேன். இரு நானு.
பாட்டி பாட்டி பரவாயில்ல, நீங்க சொன்னதெல்லாம் கேட்டேன், நீங்க சொன்னதெல்லாம் கேட்டேன் பாட்டி. ஏன் சொல்றீங்க? இதோ எங்க பெரிய பாட்டி வந்துட்டு இருக்கிறாங்க. ஆமா ஆமா அந்த ஆமா பாட்டி.
சத்தியமாவா? சத்தியமா வரலாம். ஏங்க எங்க அக்கா சத்தியமா வரலாமா?
பாட்டி இந்த பூமலை ஆதியில வந்தவனா, இவ பாதியில வந்தவ, இவ அவளுக்கு போய் இந்த பூ கொடுக்கலாமா?
ஆ ஆ ஆ
இந்த பூ நான் தான், எனக்கு தான் சேரணும் அப்படின்னு சொல்லி இந்த மலரை வாங்குவேன், வாங்கியே தீருவேன்.
ஆ நாரதா, எங்க அக்கா இந்த பூ மேல ஆசைப்பட்டாளா?
ஆமாங்க, ஆமா.
இந்த பூ வேணும்னு ஆசைப்பட்டாளா? அட பாவி, இது எனக்கு கொஞ்சம் கூட தெரியாத போயிருச்சு.
ஆ
இந்த பூ வாங்க எங்க அக்கா அங்கிருந்து இங்க வரணுமா?
ஆ ஆ
நாரதா, அரண்மனை உனக்காக நான் பால் காய்ச்சி வச்சிருக்கிறேன்.
அப்படி.
அந்த பால் பாயாசத்தை குடிச்சு தீரு.
ஆஹா ஆ
நான் எங்க அக்கா வர்றதுக்குள்ளார இந்த பூ போய் எங்க அக்காவுக்கு நான் கொடுத்துட்டு வரேன். இரு, நான் வந்துடுறேன்.
பாட்டி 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 வாங்க.
ஏன் நாரதா?
பாட்டி, உங்களுக்கு ஏதாவது உங்க பொழப்பே தொப்பத்து பொழப்பா இருக்குது.
ஏன் நாரதா?
உங்க பாட்டி வயசாகி போயிட்டாங்க, அவங்க ஆதியில வந்தவங்க, நீங்க பாதியில வந்திருந்தாலும் நீங்க இளமையா இருக்கிறீங்க. இந்த மலர் உங்க தலைக்கு தான் தகும்.
நாரதா, என்னடா ஆதி பாதி? எங்க அக்கா எனக்காக தான் ராகுல் அங்க என்ன பண்ணணும் பேசி இதோ எங்க அக்கா தனக்காக எனக்காக தான் வாழ்க்கையே விட்டு கொடுத்தா.
சரி
அவளுக்கு போய் இந்த பூனை விட்டு கொடுக்க மாட்டேனா?
பாட்டி, அப்படி இல்ல பாட்டி, இந்த பூ மலர் உங்களுடைய தலைக்கு தான் பொருத்தமா இருக்குது.
அவளுக்கு இல்லாத என்னடா எனக்கு?
அவங்க தலைக்கு அது நல்லா இருக்குமா? பாட்டி, இது மட்டுமல்ல, நான்
நல்லா இருக்குமாடா? சாவி கொண்டாங்க, சாவி கொண்டு வாவா.
பாட்டி உங்களை இது மட்டுமல்ல தப்பு தவறாக ஏத்துறாங்க, பேசுனாங்க.
நீ சொல்றத நான் நம்ப. டேய் துடும்புக்காரா, டேய் என்னடா துடும்பு எடுத்துட்டு போற? ஏமாத்திட்டு போறியா? அது நியாயமாடா டேய் அப்பா. ஏண்டா நீ சொல்றதை நான் ஒருபோதும் நம்ப மாட்டேன்.
அதனால உங்களை
எங்க அக்கா என்னை பத்தி ஒருபொழுதும் இழிவா பேச மாட்டா.
சரி,
எனக்காக வாழ்க்கையை கொடுத்து என்ன பெருமையா பேசுவாளே தவிர என்ன ஒரு பொழுது இழிவா பேச மாட்டான்.
ஆஹா
என் மத்தாளக்காரர் உங்களுக்கு அது தெரியுமா தெரியாதா?
பாட்டி, சரி
நல்லா தான் இருக்காப்பா. பொண்ணு வந்து ஆடுச்சு, அதுல
பாட்டி, நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க. நான் ஒரு செய்தி சொல்றேன், நீங்க என் மேல கோவப்படக்கூடாது.
எப்படி
ஆமா, நீங்க என்னமோ கரடிக்கு பிறந்தவங்களாம்.
அடிச்சுடா வையாமா அப்படியே
நான் சொல்ல பாட்டி, கரடிக்கு பிறந்தவங்களாமா?
கரடிக்கு? நான் கரடிக்கு பிறந்தது உனக்கு யாரா சொன்னா?
அக்கா தான் சொன்னாங்க. சத்தியமாமா.
நான் கரடிக்கு பிறந்தது எங்க அக்காவுக்கு மட்டும்தான் தெரியும்.
ஆமா
அதாவது முனிவர் கொடுத்த சாபத்தால நான் கரடிக்கு நான் பிறந்தனே தவிர தவறான பிறக்க கிடையாது.
ஆமா.
ஏண்டா அந்த விஷயம் எங்க அக்கா ஒருத்தர் தவிர யாருக்கும் தெரியாது, உனக்கு கூட தெரியாது நான் எப்படி பிறந்தேன்னு.
அவளுக்கு என்ன தெரியும்? ஆமா,
அப்படி இருக்க உனக்கு தெரியுதுன்னா
எனக்கு தெரிஞ்ச பரவாயில்லையே, அங்க உள்ள தாதி பெண்கள் இடத்துல எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
சொல்லி என்னை அவமானப்படுத்துறாங்க.
அகுமானம், பேரகுமானம், பெருத்த அகுமானம். கேட்டு பாருங்க.
நாரதா,
ஆமா மாப்பிள்ள எந்திரிங்க.
ஏன் நாரதா, இதோ நான் தான் எங்கக்கா எங்கக்கான்னு உரிமையா இருக்கிறேன். ஆனா என் பிறப்பை இழிவுபடுத்தி பேசுறானா அவன் நல்ல பொம்பளையா இருக்க முடியுமா?
ஆமாங்க, முடியாது.
என் மேல பாசம் இருக்க மாதிரி நடிக்கிறான்.
ஆஹா,
இது இருந்து தெரிஞ்சிருச்சு நாரதா. இத பாரு, என்னைக்கு என் பிறவை பத்தி இழிவா பேசினாலும் அவளுக்கு நம்ம பூ கொடுக்க கூடாது.
ஆஹா, கொடுக்க கூடாது பாட்டி. கந்தாய் கேளு, எங்க பூ கவலை, எங்க பூ கவலை, என்ன பண்ணுவீங்களோ எது பண்ணுவீங்களோ தெரியாது.
என் வாழ்க்கை போற மாதிரி
அந்த பூ மலர் உங்களுக்கு தான் தகும். பாட்டி கொடுத்துறாதீங்க பாட்டி.
சரி நாரதா, அது உண்டானது நீ சொல்லிட்ட.
ஆமா
தண்ணி குளிரான குளிர் தண்ணி ஊத்துனது என்ன அர்த்தம்? ஆமா, இதுக்கு என்ன நாரதா வழி?
பாட்டி, எப்படியாவது சரி இந்த பூ மலரே உங்களுக்கு தான் தகும். நீங்க தாத்தா கிட்ட சொல்லி இந்த மலர் நீங்க தான் வச்சிருக்கணும்.
சரி நாரதா, நீ சொல்லிட்டில, அவன் வரட்டும், நானா அவளான்னு பாத்துக்கிறேன். என் வாழ்க்கையே ரெண்டா நாளும் சரி, என் புருஷனை கூட விட்டு கொடுப்பேன்.
ஆகட்டும், சரி பாட்டி, சரி சரி, ஆகட்டும் பாட்டி.
ஆனா இந்த பூவை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். சொல்லிட்டு இல்ல போ. யாராங்க?
இத மாதிரிடா.
ஆமா,
என்னைக்கு நம்ம அக்கா நமக்கே எதிரி ஆயிட்டாலும் அவ என்னோட அக்கா நமக்கு இனிமேட்டு அவ கூட நம்ம சங்காத்தமா நமக்கு வேண்டாம்.
ஆமா.
அவன் நம்ம அதாவது நம்ம கிட்ட பூ வாங்க அங்கிருந்து வந்துட்டு இருக்கிறான். அவன் வரத்துக்கு முன்னாடி 10 சுத்துக்கள் கோட்டை பாம்பேரா மண்டபம், 8 சுத்துக்கள் கோட்டை எருபேரா மண்டபம். அதாவது எல்லா பரணிக்கும் அதாவது ஏணி வச்சு மண்ணடிக்கணும். எப்படி?
நான் ஓட்டையை அடைச்சிடறேன்.
எல்லா ஓட்டையும் அடைக்கணும்.
நான் எல்லாத்தையும் அடைக்கிறேன்.
ஒரு ஓட்டை கூட தெரியக்கூடாது. நான் சொல்லாத ஓட்டைக்குள்ள விடக்கூடாது.
எல்லா ஓட்டையும் நீ சொல்லாம நான் விட மாட்டேன். நீ சொன்னீங்கன்னா அப்பயே விட்டுறேன். நான் ஓட்டைக்குள்ள
என்னது என்ன சொல்லாத கோட்டைக்குள்ள யாரையும் விடக்கூடாது. அதாவது 10 சுத்து கோட்டைக்கு பரண வச்சு மண்ணடி, 8 சுத்து கோட்டைக்கு ஏணி வச்சு மண்ணடி, ஒரு ஓட்டை தெரியக்கூடாது. நம்ம வீட்டை கதவை தாழ் போட்டுக்கிட்டு நம்ம உள்ள இருந்துக்கணும். எப்படி இருக்கணும்?
எப்படி?
நம்ம இப்படியே இருந்தா கண்டுபிடிச்சு வந்துருவா. அதனால மாயத்தலை வலி மண்டையில வலிக்குன்னு சொல்லி நம்ம தலைக்கு முக்காடு போட்டு மூளை முக்காடு போட்டு குறுக்கி முடிச்சு படுத்துக்கணும்.
நல்லா குறுக்கி பிடிச்சி.
ஆமா, பாய் எடுத்துட்டு வரா, எடுத்துட்டு வர பாய. அவள் எழுப்பு, அந்த சக்கலாத்தி எழுப்பு. என்ன?